ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். மாதா பிதா குரு துணை கொண்டு ராசி பலன்கள், அதாவது ஒவ்வொரு வாரமும் நம்ம இந்த ராசி பலன்கள் அப்படிங்கிறது நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையிலே அக்டோபர் மாதம் 13ஆம் தேதி முதல் அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி வரையில் இந்த வார ராசி பலன் அக்டோபர் 13 முதல் 19 வரை நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். உலகெங்கும் வாழக்கூடிய Nextgen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்க நம்புகிறேன். ரொம்ப நாள் ஆச்சு உங்களை எல்லாரையும் சந்தித்து. எனக்கு என்னமோ ரொம்ப வருஷமான மாதிரி இருக்கு. மாத கணக்குலையும் வார கணக்குலையும் ஆனதுனால ஆனாலும் உங்களை எல்லாம் பார்த்து ரொம்ப வருஷமான மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? அடுத்ததாக நம்ம வார வாரம் நம்ம ராசி பலன்கள் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த வாரத்தில் எல்லாருக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எல்லாருக்கும் இந்த சொல்கிறோம். வாழ்க்கை என்பது ஒரு சுழற்சி. சில வாரங்கள் நமக்கு உயர்த்தும், சில வாரங்கள் நமக்கு சோதிக்கும். ஆனால் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த பிரபஞ்சம் மறைமொழி வேற என்ன மாதிரி தான் நமக்கு சொல்லிட்டு இருக்கு, இந்த பிரபஞ்சம் நமக்கு உணர்த்தக்கூடியது என்ன அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வாரத்தில் யாருக்கு கடன் தளரும், யாருக்கு புதிய வேலை வாய்ப்பு திறக்கும், யாருடைய காதல் உறவு வலுப்படும், யாருக்கு இரண்டாம் திருமண யோகம் உருவாகும், மோசடி, வழக்கு, குடும்ப சண்டை, ஈகோ, பிளவு எல்லாவற்றிற்கும் தீர்வு தரப்போகும் வாரம் இது. எந்த ராசிக்கு இது தீர்வு தரப்போகிறது? கிரகங்கள் புதிய திசையில் நகரும். சூரியன், சனி, குரு, புதன் இவர்கள் இணைந்து உருவாக்கும் சில அதிசய மாற்றங்கள்லாம் என்னென்ன? ஒவ்வொரு ராசிக்கும் புதிய வாய்ப்பை, புதிய சோதனைகளையும் தரப்போகிறது. ஸோ ரொம்ப நம்ம அடுத்து நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறது தெரியும். இந்த வாரம் சனி பகவான் உங்கள் கர்ம பக்கம் திரும்புகிறார். குரு பகவான் உங்கள் ஆசீர்வாதத்தை தருகிறார். சுக்கிரன் காதல், திருமணம் மற்றும் செல்வ வளர்ச்சியை வலிமை தருகிறார். அதே நேரத்தில் புத பகவான் பேசும் வார்த்தையை விதி போல மாற்றப் போகின்றன. அன்பான நேயர்களே, உங்களுக்கு இந்த வார ராசி பலனில் நாங்கள் உங்களுக்கு சொல்லப்போவது சும்மா ஒரு பலன் அல்ல. இது உங்கள் வாழ்க்கையை திரும்பி பார்க்க வைக்கும், அமைக்கும் ஒரு ஜோதிட மர்மம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வாரத்தில் யாருக்கு குடும்பத்தில் அமைதி திரும்பும், யாருக்கு காதல் உயிர் பெறும்லாம் கூட சொல்லலாம். பிரபஞ்சத்தின் ஆசீர்வாதம் பெறப்போகும் ராசிகள் என்னென்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். யாருடைய வழக்கு முடிவடைய போகிறது, சொத்து கைக்கு வருமா வராதா, இந்த வாரத்தில் நமக்கு ஏதாவது நல்ல விஷயங்கள் நடக்குமா என்ன, ஒவ்வொரு ராசிக்கும் நாங்கள் சொல்ல போவது positive, negative, lucky number, lucky colours, love, business, property எல்லா விஷயமுமே நம்ம பார்க்க போகிறோம்.
ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியான பரிகாரம். சிவன், அம்மன், துர்கை பரிகாரம், பைரவர், முருகன் என்று இருக்கக்கூடிய எல்லா சுவாமிக்கான பரிகாரங்கள். என்ன இந்த வார ராசி முழுவதும் கவனமாக கேளுங்கள். இன்னொரு விஷயமும் ஏனெனில் சில ராசிக்காரர்களுக்கு 2023 வாழ்க்கையின் திருப்புமுனை இதே வாரத்தில் கூட தொடங்கலாம். ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுடைய ஜாதக ரீதியான தனிப்பட்ட பலன்களை தெரிந்து கொள்ள உங்களுடைய நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். நான் சொல்கிறது எல்லாமே பொது பலன்கள் தான். உங்களுடைய சுய ஜாதகத்தை அனுப்பி உங்களுடைய ஜாதகத்தை தெரிந்து கொள்ளும். மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த மிதுன ராசி அப்படின்னு சொல்லும்போது ஒரு குழப்பமான ராசி தான். இருந்தாலும் மிதுனரே, அதாவது இருட்டை கூட கிழிச்சு வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு சில தனித்திறமையெல்லாம் இருக்குது. ஆனால் ஒரு சில குழப்பங்கள் இருக்குது, சில விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனாலும் சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் பண்ணக்கூடிய யோகமும் இருக்குது. இந்த வாரம் உங்களின் தீர்மானம் மற்றும் பெரிய பேச்சு திறமையால் பெரிய மாற்றங்கள் நிகழும். நீண்ட நாள் மன அழுத்தம் குறையும். புதிய துவக்கம், புதிய நம்பிக்கை உருவாகும். தன்னம்பிக்கையுடன் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடியதாக அமையும். குடும்பத்தில் அமைதியும் புத்துணர்ச்சி, குடும்பத்தில் ஒரு நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும். பழைய தகராறுகள்லாம் தனியும். தாய் பாசம், சகோதர ஆதரவு கிடைக்கும். பெரியோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். சகோதரனுக்குள்ள பேச்சுவார்த்தை இல்லாமல் சண்டை சச்சரவோடு இருந்துன்னு சொன்னால் சகோதர சகோதரருக்குள்ள இந்த பிரச்சனையை இந்த இதெல்லாம் தீர்ந்து ஓரளவுக்கு நல்லா பேசக்கூடிய அமைப்பு வரும். அதே போல் பெரியோர்களின் ஆசீர்வாதம் கூடி வரும். காதல் திருமணம் அப்படின்னு எடுத்துக்கும் போது காதல் உறவில் புதிய நம்பிக்கை தரும். திருமணமானவர்களுக்கு சிறிய சிறிய வாக்குவாதம் இருந்தாலும் அன்பு, வெற்றி எல்லாமே உண்டு. இரண்டாம் திருமணம் எதிர்பார்ப்பவர்களுக்கு டிசம்பர் மாதத்தில் இது விஷயமா சுக்கிரனின் கிரக பலன்கள் சாதகமாக இருக்கும்போது அதுவே ஒரு திருமண வாய்ப்பாக திறக்கும். முக்கியமாக திருவாதிரை நட்சத்திரத்துக்குலாம் திருமண யோகம்லாம் வரும். திருமணம்லாம் நல்லா ரெண்டாவது திருமணம்லாம் சிறப்பாக இருக்கும். முதல் திருமணம் தான் ஏதோ பிரச்சனை ஆகி போச்சு, ரெண்டாவது திருமணம் கண்டிப்பாக நல்லபடியாக இருக்கும். குழந்தை அப்படின்னு எடுத்துக்கும்போது குழந்தையை பெற்றெடுக்க தாமதமாக இருந்தவர்கள் மாங்காடு காமாட்சி அம்மன் கோவிலில் வெள்ளிக்கிழமையில் நெய் விளக்கு ஏற்றுங்க. தெய்வ அருளால் கர்ப்ப யோகம் விரைவில் உங்களுக்கு உருவாகும். மாங்காடு கோவிலில் போய் அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி அம்மனை வழிபாடு பண்ணுங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நிறையா, உங்களுக்கு நீங்கள் நினச்ச மாதிரி உங்களுக்கு அந்த புத்திர பாக்கியத்தோட அமோகமாக இருப்பீங்க. வேலை வியாபாரம்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு, வேலை பகுதியில் புதிய வாய்ப்புகள் வரும். மேலதிகாரிகள் உங்களுடைய நம்பிக்கையை கொள்வார்கள். புதிய வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கைக்கு வரும். ஆனால் நிதி மேலாண்மையில் கவனம் தேவை. சில பேருக்கு வேலையில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். இடம் மாறலாமான்னு கொஞ்சம் குழப்பங்கள் வரும். சில பேருக்கு வேலையை விட்டுட்டு அடுத்த வேலையை தேடலாம்லாம் மனசு ஓடும். கொஞ்ச நாளைக்கு பொறுமையாக இருங்க, அப்புறம் பார்த்துக்கலாம். இன்னொன்று, வேலை செய்கிற இடத்துலையே உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். மறைமுக பிரச்சனைகள், மறைமுக எதிரிகள் நிறையா டேரெக்டாக இல்லாட்டாலும் இன்டெரக்டாக உங்களுக்கு நிறைய பிரச்சனை பண்ணுவாங்க. அண்ணன் எப்படா காலியாகும், திண்ணை எப்படா இதாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருப்பாங்க. அது சில விஷயங்கள் எல்லாம் கவனமாக இருக்கிறது நல்லது.
பழைய சொத்து விவகாரங்கள் சிறிய அளவு தீர்வடையும். நீதிமன்ற சார்ந்த பிரச்சனைகள் தாமதமான இறுதியில் உங்களுக்கு நல்ல சாதகமாகும். சீட்டிங் அல்லது வாக்குறுதி மோதல்கள் இருந்தால் அன்பாக பேசி தவிர்க்கலாம். படிப்பில் ஆர்வம் அதிகரிக்க வேண்டும். மாணவ மாணவிகளுக்கு போட்டித் தேர்வுகள் சாதனை செய்ய வாய்ப்பு. ஆனால் கவனச்சிதறலை தவிர்க்கவும், தியானம் செய்யவும், ஒரு கொஞ்சம் வாக்கிங் போகிறது, தியானம் செய்கிறது, மனதை ஓரளவுக்கு சந்தோஷமாக வச்சுக்கணும். மாணவர்கள்லாம் வந்து இப்போ நிறையா விஷயத்தில் கான்சென்ட்ரேட் பண்ணணும். ஒரே விஷயத்திலே இல்லாமல் நிறையா விஷயத்தில் கான்சென்ட்ரேட் பண்ணணும். அப்போ தான் அது சிறப்பாக இருக்கும். எதிர்பாராத செலவுகள் இருந்தாலும் வருமானம் கூடும். கடன் கொடுத்தவர்கள் திரும்ப பெற வாய்ப்பு. புதிய வருவாய் நல்ல சிறப்பாக இருக்கும். இப்போ யாருக்காவது நீங்கள் பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் வந்து வாங்கிட்டு போவாங்க, பிரச்சனை இல்லாமல் வந்து வாங்கிட்டு போவாங்க. கொடுத்த கடன் திரும்ப கொடுக்கறது அதெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லபடியாக முடியும். பழைய மனக்கசப்புகளை விட்டு விடுங்கள். ஈகோ உங்களுக்கு தீங்கு தரும். பணிவும் பொறுமையும் உங்கள் வெற்றிக்கு காரணமாக அமையும். என்றைக்குமே வந்து திருவானைக்காவல் ஜம்புலிங்கேஸ்வரர் சுவாமி தரிசனம் பண்ணுங்க, நெய் விளக்கு ஏற்றுங்க, அம்மன் வழிபாடு பண்ணுங்க, மாங்காடு காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க டைம் கிடைக்கும் போதெல்லாம். பைரவர் வழிபாடு பண்ணுங்க, சனிக்கிழமையில் நெய் விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. லக்கி கலர் வந்து பார்த்திங்கன்னா நீலம். அதிர்ஷ்ட எண்கள் வந்து பார்த்திங்கன்னா 5, 14. பாசிட்டிவான விஷயம் புதிய துவக்கம், நம்பிக்கை, அறிவு, வளர்ச்சி. நெகட்டிவான விஷயம் தாமதம், சிறிய மன வருத்தம், மன அழுத்தம் ரெண்டுமே இருக்கும். இந்த வாரம் உங்கள் பேச்சு திறமை உங்கள் வெற்றியின் சாவி. யாரும் தடுக்க முடியாது. ஏனெனில் உங்கள் பிரபஞ்சமே உங்களுடன் இணைந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இனிமேல் உங்களுடைய ஒவ்வொரு அசைவும் உங்களுக்கு வெற்றியை தரும். மிதுன ராசிக்காரர் உங்களுடைய ஒவ்வொரு அசையும் வெற்றியை தரும். என்னென்ன சில நேரத்தில் நம்ம தான் நான் தான் அப்படின்னு ஒருத்தன் பேசுவான் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சில விஷயங்கள் உங்கள் மனசில் ஓடுது. நான் இல்லாமலாம் அங்கே ஒன்றும் நடக்காதுங்க. ஆனால் அது சில இடத்தில் அகந்தையை தவிர்க்க வேண்டும். பார்த்துக்கலாங்க, எல்லாம் செஞ்சாலாம், ஒன்றும் கவலைப்படாதீங்க. எப்போ எந்த இடத்துல உங்களுக்கு பணிவும் பக்தியும் உங்களுக்கு வருதோ அந்த இடத்துல நீங்கள் சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கும். தெய்வ வழிபாடு உங்களுக்கு நல்லா சிறப்பாக இருக்கும். புனர்பூச நட்சத்திரம் கவலை இல்லை. திருவாதிரை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசி அப்படின்னு சொல்லுவோம். புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசி கவனமாக இருக்கணும், கொஞ்சம் கவனமாக இருக்கும். இந்த வாரத்தில் ஏட்டிக்கு போட்டியாக சில பிரச்சனைங்க வரதான் வரும். நீங்கள் ஒன்று சொன்னால் அவன் ஒன்று சொல்லுவான், நம்மளை கோவப்படுத்தி பார்ப்பான், பிரச்சனையை பண்ணுவான். பார்த்துக்கிறேன் நான் என்ன செய்யணும் அப்படிங்கிறது அப்படியே கொஞ்சம் பொறுமையாக போங்க. கோபத்தை காட்டாமல், கோபத்தை வெளிப்படுத்தாமல் சுமூகமாக எப்படி போகணுமோ கொண்டு போங்க. சுபம். இதுவரையில் நாம் பார்த்தது வார ராசி பலன்களில் பொது பலன்களாக நம்ம பார்த்தோம். இந்த வார ராசி பலன்கள் நீங்கள் கேட்டது கிரகங்கள் உங்களுக்கு தரும் எச்சரிக்கையும் ஆசீர்வாதமும். ஒவ்வொரு ராசிக்கும் புதிய துவக்கம், ஒரு மறைந்த செய்தி, ஒரு தெய்வ அருள் இருக்கிறது. இதெல்லாம் நீங்கள் இன்றைக்கி கேட்டுட்டீங்க. வாழ்க்கை நம்மை சோதிக்கலாம், ஆனால் தெய்வம் எப்போதும் நம்மை காப்பாற்றும். நீங்கள் இன்று கேட்ட பலன்களில் நம்பிக்கை வைத்தால் அந்த நம்பிக்கையை உங்கள் விதியை மாற்றும். சிவ வழிபாடு மன அமைதியை தரும். அம்மன் வழிபாடு உறவு பிரச்சனைகளை தீர்க்கும். துர்க்கை வழிபாடு எதிரிகளை அடக்கும்.
அதே போல் பைரவர் அருள் கடன் வழக்கு மோசடி பிரச்சனைகளை விளக்கும். முருகன் அருள் கல்வி, திருமணம், குழந்தைகள் ஆசைகள் நிறைவேறும். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நெய் தீபம் ஏற்றுங்க. நிறைய நல்ல விஷயங்கள்லாம் பண்ணுங்க. நிறைய சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ராசிக்கான தனிப்பட்ட ஜாதக பலனை தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய பேரு, நட்சத்திரம், டேட் ஆஃப் பர்த் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பி கொடுங்க. ஒரு வீடியோ கால்லையோ ஒரு நார்மல் கால்லையோ என்கிட்ட நீங்கள் பேசலாம். டைரெக்டாக நீங்கள் என்கிட்ட நீங்கள் பேசுனீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக நிறைய நல்ல விஷயங்களை நீங்கள் நேரடியாக உங்கள் ஜாதகத்தை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸ், வார வாரம் இருக்கக்கூடிய பலன்களை எல்லாருமே பார்த்துக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணுங்க. வாழ்க்கையில் என்னாலையும் சாதிக்க முடியுங்கிற ஒரு நிலையை கொண்டு வாங்க. சுபம்.